சார் வணக்கம்.
வணக்கம்.
rahul Gandhi அவர்கள் வாக்கு திருட்டு பத்தி நிறைய குற்றச்சாட்டுகளை வச்சிருக்காரு. ஒரு அசம்பிளி கான்ஸ்டியூன்சியை காமிச்சு இந்த மாதிரி நாடு முழுக்க நடந்திருக்குமோன்ற கேள்வியும் எழுப்புறாரு. இப்போ அங்க என்ன இமீடியட்டா ஒரு கேள்வி பிஜேபி தரப்புல இருந்து வைக்கிறாங்கன்னா, அப்ப rahul Gandhi ஜெயிச்ச வயநாட்டிலேயோ இல்ல அவருடைய இன்னொரு தொகுதியிலேயோ அந்த மாடல்ல தான் தேர்தல் நடந்துச்சா, அங்கெல்லாம் அது நடக்கலையா, அப்ப அவர் எப்படி ஜெயிச்சாரு அப்படின்னு கேக்குறாங்க.
இல்லை, இது ஒரு சிறுபிள்ளைத்தனமான இதுவாக பேச்சு மாதிரி தெரியுது. என்னென்னா, ஒரு தெருவில் வந்து ஒருத்தன் திருடுறான்னு வச்சுங்களேன். ஒரு ஒரு உதாரணத்துக்கு ஒரு இடத்துல ஒரு திருடன் வந்து ஒரு வீட்டை நோட்டம் போட்டு ஒரு இடத்துல திருடுறான். திருடுனானா முதல் வீட்டை திருடுனானா அடுத்த நாள் அதை விட மூணாவது வீட்டை திருட மாட்டான். அடுத்த நாளாக தெருக்கும் போக மாட்டான். அதுக்கப்புறம் அடுத்த ஊருக்கு தான் போவான். ஏன்னா இங்கேருந்து போகும்போது இவன் திருடிட்டு போகும்போது அதுக்குள்ளே ஆளுங்க வந்துடுவாங்க, அவனை வந்து ஈஸியாக ட்ராக் பண்ணி பிடிச்சிடுவாங்க. ஸோ அதனால எல்லா இடத்துலையும் அது நடக்கணும். இப்போ ஓட்சோரின்றது வந்து இப்போ rahul Gandhi வந்து கையுங்களமாக பிடித்திருக்காங்க. இந்த எலெக்ஷன் கமிஷனோட தகிடத்துத்தனம், திருட்டுத்தனத்தை, இந்த மாதிரி ஓட்டு திருட்டை அதை வந்து சரியான முறையில் இவ்வளோ நாளாக வந்து அதை கண்டுபிடிக்க முடியாத ஒரு சூழ்நிலையாக இருந்தது. இந்த எலெக்ஷன் கமிஷனுக்கு நம்ம ஒரு பெரிய பாராட்டு விழா பண்ணலாம். அவங்களுக்கு வந்து பெரிய பாராட்டு விழா பண்ணி அவங்களுக்கு ஊர்வலமே எடுக்கலாம். ஏன்னா ஒரு நூற்றி இருபத்தி நாலு வயது தமிழ்நாடு இந்தியாவிலேயே வாழ்கிற ஒரு லேடியை கண்டுபிடிச்சிக்கிறாங்க. அந்த லேடி வந்து பார்த்தீங்கன்னா மாதவிபுராவோ என்னமோ அவங்க வந்து அதில் வந்து ஒரு வீட்டை போய் அங்கே இவங்கெல்லாம் வந்து இந்த மாதிரி கம்ப்ளைண்ட்டுக்கு அப்புறம் அந்த ப்ரெஸ்காரெல்லாம் போகிறாங்க. அந்த வீட்டோட நம்பர், டோர் நம்பர் ஜீரோ, உள்ளே வந்து நாற்பத்தஞ்சு பேருக்கு மேலே வாக்காளர் ஒரே வீட்டிலேருந்து போட்டுக்கிறாங்க. ஆனால் எல்லாமே டிஜிட்டல் திருட்டு, fake I Ds, fake voter I D, fake I D proofs, இது மாதிரிலாம் வச்சு எலெக்ஷன் கமிஷன், சரி எலெக்ஷன் கமிஷன் நியாயமாக நடக்குது சொல்கிறீங்களா, அப்போ அந்த தரவுகளை கொடுக்கலாம்ல, அதுதான் rahul Gandhi கேட்குறாரு. அதை கொடுக்க மாட்டேன்றாங்க. அப்போ இதுல இருந்தே வந்து election commission is in favour of B J P and R S S. அவங்க சொல்றதோட பூம் பூம் மாதிரி அவங்க என்ன சொல்றாங்களோ அதை செய்யறதுக்கு தான். இப்போ கேரளா வயநாடு நடக்கலைன்னா அதுதான் உங்களுக்கு நான் முதல்ல ஒரு உதாரணமாக சொன்னேன். இப்போ எல்லா இடத்துலையும் பண்ணால் அவங்க கையங்கலமாக மாட்டிப்பாங்க. ஸோ ஒரு குறிப்பிட்ட சில இடத்துல மட்டும் வின் பண்ணுற மாதிரி அவங்கள வின் பண்ண விட்டுட்டு, இப்போ ரீசெண்டாக கூட மகாராஷ்டிரா தேர்தலில் நம்ம சரத்பவார் அவர் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு. அந்த தேர்தலில் அவங்க தோக்கிறதுக்கு முன்னாடி ரெண்டு நாளைக்கு முன்னாடி அவரை காண்டாக்ட் பண்ணுறாங்க. ஒரு குரூப் ஆஃப் பீப்புள்ஸ், ஒரு பியூரோக்ராட்ஸோ ஒரு பிஸ்னஸ் மேனோ காண்டாக்ட் பண்ணி, நீங்கள் இந்த தேர்தலை ஜெயிக்கணுமா, நூற்றி ஏழு சீட்டு மேலே நாங்கள் வந்து உங்களை ஜெயிக்க வைக்கிறது எல்லாம் ஏற்பாடு பண்ணி தரோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதை பேஸ் பண்ணி rahul Gandhi போய் சொல்கிறாரு, இந்த மாதிரி வந்து நம்ம அவங்க வந்து ஜெயிச்சு தரேன்னு சொல்கிறாங்க, அதனால அவங்க அவங்க என்ன பேட்டர்ன் யூஸ் பண்ணுறாங்கன்னு தெரியல, பட் வந்து டெஃபினட்டாக வந்து நம்மளை வின் பண்ண வச்சிருவாங்க. அப்போ rahul Gandhi no no no, நான் மக்களை சந்திச்சு தான் வாக்கு வாங்குவேன். இந்த மாதிரி திருட்டுத்தனமான இதெல்லாம் வந்து நமக்கு தேவையில்லை. நான் மக்களை நேரடியாக சந்திக்கிறேன். ஒரு மக்கள் பிரதிநிதியாக மக்கள் வந்து என்னை அங்கீகாரம் பண்ணினாங்கன்னா நான் ஒரு பிரதமராக போய் நான் நான் அந்த ஒர்க்கு பார்க்குறேன். அப்படி இல்லைன்னா பரவாயில்ல. அதனால அந்த மாதிரி ஒரு தவறான அந்த மாதிரி ஒரு தவறான முறையில் நான் வளர்க்கப்படலை. இப்போ பிஜேபி வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட வேலையே வந்து இப்போ கபடி ஒரு போட்டி நடக்குதுன்னு வச்சுக்கோங்க, எதிர் டீமை வந்து காலை கட்டி போட்டு இவங்க விளையாடுறது, அவங்கள போய் தொட்டு தொட்டு வந்து நாங்கள் தான் வின்னு நாங்கள் தான் வின்னுன்றது தான் அவங்களோட கோட்பாடு. அதாவது இவங்க பண்றது வந்து ஜனநாயக விரோத படுகொலை. மக்கள் வந்து விரும்பி ஓட்டு போட்டாங்கன்னா நீங்க பிரதமராக உட்காரலாம். ஆனால் முன்னாடியே செட்டிங் போட்டு இது வந்து மேட்ச் பிக்சிங் மாதிரி இருக்கு, நம்ம தான் பிரதமர். இது வந்து இன்னொன்னு, இது ஒரு பெரிய மிகப்பெரிய ஒரு சதி திட்டம். என்னன்னா உலக அளவுல வந்து அந்த நான் கண்ட்ரியோட பேர் சொல்ல விரும்பல, உலக அளவுல வந்து அவங்க வந்து மேட்ச் பிக்சிங் மாதிரி ஃபிக்ஸ் பண்ணி இவர் தான் பிரைம் மினிஸ்டரா இத்தனை வருஷம் கண்டினியூ பண்ணணும் அப்படின்ற இதுல வந்து அவங்க பேக்ரவுண்ட்ல இருந்து ஒர்க் பண்றாங்க. அந்த மாதிரி வந்து இவருக்கு வந்து அந்த அளவுக்கு வந்து அந்த வெளிநாட்டு சதி இருக்கு. அது இப்பதான் வந்து rahul Gandhi வந்து அவங்களோட பார்த்தீங்கன்னா அவரோட பாடி ஷேமிங்கு, இதுக்கு வந்து பப்புன்னு சொல்றது, அவர் ஒன்றும் பேச தெரிலன்றது, அவர் சிறுபிள்ளைத்தனமா இருக்கிறது, இதெல்லாம் வந்து அவரை வந்து டைவர்ட் பண்ணி இவங்களோட தகுடுத்தனத்தை நியாயப்படுத்திக்கிட்டு இதுவரையிலும் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ அதை மக்களே உணர ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ பீகார்ல ஒரு இடத்துல ஒரு லேடி பிடிச்சிருக்காங்க. அது வந்து page forty, forty eight, forty nine மூணு பேஜிலுமே அந்த லேடியோட பேர் லிஸ்ட் ஆகுது. எழுபது வயசுக்கு மேலே இருக்கும்னு நினைக்கிறேன். சிற்பூரோ பீகாரில் ஒரு லேடியோட. அப்போ எப்படி வந்து ஓட்டர் லிஸ்ட்ல மூணு பேர் வரும்? இவ்வளோ ஆதார் கார்டை லிங்க் பண்றீங்க, இவ்வளோ வாக்காளர் அடையாள அட்டையில சரி பார்க்குறீங்க, இதெல்லாம் இருந்தும் எப்படி வந்து மூணு மூணு இடத்துல ரிப்பீட் ஆகுது? அதுதான் அவர் வந்து ஆதாரத்தோட rahul Gandhi காட்டினார்.
இப்போ என்ன கேட்குறாங்கன்னா, இப்போ உங்களை மாதிரி உங்களுக்கு நிறைய அரசியல் அனுபவம் இருக்கு, சட்டமன்றத்தில் நாடாளுமன்றத்தில் எல்லாம் பார்த்துருக்கீங்க, பூத் கமிட்டி இருக்கு, ஒவ்வொரு பூத்லையும் ஏஜென்ட் இருக்காங்க, போலிங் பூத்ல இருந்து கவுண்டிங் வரையும் எல்லா இடத்துலையுமே அந்த ஏஜென்ட்டுகள் முன்னிலையில தான் சீல் வைக்கிறாங்க, கவுண்டிங் எல்லாம் பண்றாங்க. ஒரு வாக்காளர் பட்டியலில் ஒருத்தர் போட்டோவே நாலு இடத்துல வருது, ஒரு பூத்துக்குள்ளேயே வருது, இல்ல அதுல ஒரு பிழை இருக்கு, போட்டோ தப்பா இருக்கு, இல்ல டோர் நம்பர் ஜீரோன்னு இருக்கு அப்படின்னா அதெல்லாம் இமீடியட்டா எஸ்கலேட் பண்ணி அங்கேயே பண்ணிருப்பாங்க.
ம்
அப்போல்லாம் எதுவுமே பண்ணாம இன்னைக்கு வந்து ஓட்ட திருடிட்டாங்க ஓட்ட திருடிட்டாங்கன்னு சொல்றது எப்படி மக்கள் ஏத்துப்பாங்க?
அதுதான் சொல்றேன். இது என்னன்னா உங்களுக்கு வந்து அவங்க அதாவது திசை திருப்பணும், கையும் களமா மாட்டிக்கிட்டாங்க. பல நாள் திருடன் ஒரு நாள் மா அகப்படுவான்றது தான் இது பழமொழி. அதனால இவங்க வந்து வகதகம் இல்லாமல் மாட்டிக்கிட்டாங்க. இப்போ பூத் லெவல்லே வந்ததுன்னா அப்போ பூத் லெவலில் வந்து அங்கிருந்த பூத்து நீங்கள் சொல்றது கரெக்டு தான். அதாவது அந்த பூத்து அந்த இசிஎம் அந்த எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷினை வந்து இவிஎம் எடுத்துட்டு வந்து அது கரெக்டாக அந்த சீல் வச்சு எல்லாம் பண்றாங்க, ரைட்டு. ஆனால் அந்த லிஸ்ட் தயாரிக்கிறது யாரு? பூத் லிஸ்ட்டு. முன்னெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கேண்டிடேட்டு நாங்கள் தான் வந்து பூத் லிஸ்ட்லாம் விநியோகம் பண்ணுவோம். நான்லாம் தேர்தலில் நிற்கும் போதெல்லாம் வாக்காளரை போய் பார்த்து நம்ம தான் வாக்காளர் லிஸ்ட்டை கொடுப்போம். அவங்ககிட்ட கொடுத்தா அதில் வந்து இந்த பகுதி என்ன, இந்த தொகுதி, இந்த நம்பர்னு போடுவோம் ஒவ்வொரு பூத்துக்கும். அதெல்லாம் போட்டு கொடுத்தா சரி பார்த்துட்டு ஓகேன்னுவாங்க. இப்போ இது பண்றது யாரு? எலெக்ஷன் கமிஷன் தானே. ஸோ அப்போ எங்க இப்போ அவங்க இப்போ இருக்கிற பூத் ஏஜென்ட்டோட வேலை என்ன? உள்ள வர வாக்காளரை படத்தை பார்க்கறது, அப்புறம் வந்து அந்த அட்ரஸ் முகவரியை பார்க்கறது, அதுக்கப்புறம் ஏஜை பார்க்கறது. இது ஓகேவா போய் மை வைன்றது. இது ஒரு பூத்தில். அவங்க ஒரு பூத்துலேயே போடலையே, வேற வேற பூத்துல போடும்போது அங்க திரும்பி போகும்போது அங்க இருக்கவங்க எப்படி தெரியும்? ஸோ இதை வந்து இது வந்து ஓட்டு திருட்டுது அப்பட்டமா வந்து இன்னைக்கு ஆர்எஸ்ஸும் ஆர்எஸ்எஸ், பிஜேபி, மோடி, அமித்ஷா இன்னைக்கு கையுங்குளமாக மாட்டிக்கொண்டு முழிக்கிறார்கள். எலெக்ஷன் இல்லைன்னா சரி ரைட்டு, அப்ப நாங்க பண்ற கிளைம் தப்பா இருந்தா தென் ஏன் அந்த தரவுகளை கொடுக்க மாட்டீங்க? எலெக்ஷன் கமிஷன் நம்ம கேட்குறோம், சரி அந்த டீட்டெயில் கொடுத்தா ஏன் கொடுக்க மாட்டீங்க? ஃபூட்டேஜ் கொடு, அது கொடுக்க முடியாது, ஏன் தயங்குது இசிஎம் எலக்ட்ர எலெக்ஷன் கமிஷன்? அப்போ there is something fishy, அதுல வந்து கண்டிப்பாக இருக்குது. கையங்கலமா மாட்டிட்டாங்க, இத்தனை வருஷமா ஓட்டிட்டாங்க. இன்னொன்னு, எப்பவுமே சர்வாதிகாரமும் எதேச்சிகாரமும் பதினஞ்சு வருஷத்துக்கு மேல நிலைச்சதா எப்பவுமே சரித்திரம் இல்லை. அதுக்கு வந்து அந்த முசோலினி ஆட்சி, நம்ம ஹிட்லர் ஆட்சி, இவங்கெல்லாம் எத்தனை வருஷம் மக்களை வந்து அழிச்சு ஒழிச்சு பயமுறுத்தி சர்வாதிகாரம் பண்ணதெல்லாம் ஒரு பதினஞ்சு வருஷம். அதுக்கப்புறம் அவங்கெல்லாம் காணாம போயிட்டாங்க. வரலாறுல அவங்க வந்து அவங்களாம் ஒரு சர்வாதிகாரம் தான் முத்திரை குத்தப்பட்டார்கள். அதே போலதான் மோடியும் இன்னைக்கு அவர் வந்து ஒரு சர்வாதிகாரி, அவர் வந்து திருட்டுத்தனத்தை நம்புறாரு. ஆனா நம்முடைய rahul Gandhi வந்து மக்களாட்சி, ஜனநாயக முறையில் நாம தேர்ந்தெடுக்கப்பட்டு வரணும், மக்கள் தேர்ந்தெடுக்கிறோம், இன்னும் நிராகரிக்கலாம் நிராகரிச்சு போட்டோம் அப்ப அப்படின்ற ஒரு இதுல ஒரு அவர். ஏன்னா இவர் வந்து இன்னைக்கு வந்து இந்த குடும்பமே வந்து நேரு காலத்துல இருந்து இன்னைக்கு அவர் தான் முதல் பிரதமர், இந்தியாவோட முதல் பிரதமர். ஏறத்தாழ ஒரு கட்டமைப்பு, அதாவது தன்னோட உடைமைகளை இழந்திருக்கார் rahul Gandhi, தன்னோட குடும்பத்தை இழந்திருக்கார். இன்னைக்கு வந்து வீதி வீதியா வந்து மக்களுக்காக போராடுறார். இவ்வளத்தையும் இழந்து அவரை வந்து இன்னைக்கு ஒரு என்ன சொல்ல வருதுன்னா, அவர் வந்து ஒரு புத்தி சுவாதனம் இல்லாத அளவுக்கு பேசுற அளவுக்கு ஆயிட்டாங்க. அப்போ இவ்வளவு இழந்திருக்காரு. இன்னைக்கு வரல சுதந்திர இந்தியாவுல இத்தனை பேர் இந்த நாட்டுக்காக ஒரு குடும்பத்துல இருந்து யாராவது இழந்திருக்காங்களா? தன்னோட தந்தை இழந்தார், இளம் வயது தந்தை இழந்தார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தன்னோட பாட்டியை இழந்தார் இந்திரா காந்தி. எல்லாருமே கொடூரமாக கொல்லப்பட்டார்கள். யாருக்குமே அந்த மாதிரி வரும்போது பயந்து ஐயோ இது வேணாம், யாருமே ஒரு குடும்பத்தில் அந்த மாதிரி பிரச்சனை வந்தால் ஆட்டம் பண்ணி ஒதுங்கிடுவாங்க.
நமக்கு எதுக்கு நம்ம பாட்டு இருந்து நம்ம பாட்டு இருந்துட்டு போகலாம் அப்படின்னு உயிர் பயம் இருக்கும், நம்ம குடும்பத்தை காப்பாற்றணுமே அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதெல்லாம் இல்லாமல் இன்னைக்கும் ஒரு மா இவங்க ஒன்றா வந்து மக்களால் வந்து தேர்ந்தெடுக்கப்படலாம் கூட பிரதமராக சுற்றலாம். ஆனால் எங்களோட இளம் தலைவர் rahul Gandhi தான் மக்கள் பிரதமர். இன்னைக்கும் மக்கள் மனதில் சிம்மாசனமாக உட்கார்ந்துருக்காரு. அதனால வந்து வரப்போகிற தேர்தலில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒம்போதுல நாங்கள் கண்டிப்பாக வந்து ஆட்சியில் உட்காருவோம். நாங்கள் rahul Gandhi தான் பிரதமர், அதில் மாற்றுக்கிறது இல்லை.
அண்ணாமலை என்ன சொல்றாருன்னா, இப்போ அந்த மகாதேவ்புரா கான்ஸ்டியூன்சிலேயே இதுக்கு முன்னாடி நடந்த தேர்தல்கள் எல்லாம் காங்கிரஸ் தோல்வி அடைஞ்சு தான் போயிருக்கு, இந்த முறையும் தோத்துருக்காங்க.
ம்
ஆனா அந்த தோல்வியை மறைக்கிறதுக்காக rahul Gandhi புது புது காரணங்களா கொண்டு வந்து காமிக்கிறாரு, அது வந்து முற்றிலும் பொய்யான ஒரு விஷயம்னு அண்ணாமலை ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறார்.
இல்லை என்ன, அதாவது நீங்கள் மகாதேவபுரா சொல் கர்நாடகா சொல்கிறீங்க. கர்நாடகாவில் வந்து பார்த்தீங்கன்னா அப்போ முதல் அசம்பிளி தேர்தலில் எந்த கட்சிக்கும் மெஜாரிட்டி கிடையாது, தொங்கு பார்லிமெண்ட், இது தொங்கு சட்டமன்றம், ஹங் அசம்பிளி அப்படி தான் வந்து கோட் பண்ணியிருந்தாங்க. ஆனால் rahul Gandhi யோட பிரச்சாரம் அதெல்லாம் வந்து போன பிறகு இத்தனைக்கும் எத்தனை முறை ட்ரிப் அடிச்சாரு மோடி அவர்கள், அமித்ஷா அவர்கள் எல்லாம் வந்தோம். அவங்களால வந்து அந்த அளவுக்கு எதிர்பார்த்த அளவுக்கு சீட்ஸ் கிடைக்கல. ஆனால் நாங்கள் வந்து மெஜாரிட்டியோட ஜாஸ்தியான சீட்டு வாங்கணும் அசம்பிளியில். ஆனால் இதே பார்லிமெண்ட் எலெக்ஷன் நடக்குது, எம்பி எலெக்ஷன்ல மட்டும் எப்படி தோக்குது? ஒரு ரூலிங் பார்ட்டியில் அசம்பிளியில இவ்வளோ சீட்டை வாங்கக்கூடிய ஒரு கட்சி உடனடியாக நடந்த அடுத்த ஒரு ரொம்ப குறைந்த காலத்திலேயே நடைபெறுகின்ற மக்களவை தொகுதியில அதுல பாத்தீங்கன்னா தோக்குறாங்களே, காங்கிரஸ் தோக்குது. பார்லிமெண்ட் அந்த அளவுக்கு பார்லிமெண்டேரியன்ஸ் வரல.
இந்த ஓட்டிங் பேட்டர்ன் வேற மாதிரி தானே இருக்கும்.
பேட்டர்ன் எப்படி வேற? அதாவது அசம்பிளி இப்போ ஒரு பார்லிமெண்ட்டுக்கு ஆறு அசம்பிளி செக்மெண்ட், அதே தானே, வேற என்ன? அதே எலக்ட்ரானிக் மிஷின், அதே ஓட்டிங் தானே, அதில் ஒன்றும் பேட்டர்ன் ஒன்றும் கிடையாது.
இல்ல, இப்ப முதலமைச்சரா யார் வரணும்னு வரும்போது மக்கள் ஓட்டு போடுறதும், பார்லிமெண்ட் இப்போ ஒரே ஸ்டேட்லயே பார்லிமெண்ட் எலெக்ஷனும் அசம்பிளி எலெக்ஷனும் ஒன்னா நடக்கும்போது கூட ரிசல்ட்ஸ் வேற மாதிரி வந்திருக்கு. நம்ம அதனால மட்டுமே இதுல ஒரு சம்திங் ஃபிஷின்னு சொல்லிட முடியுமா?
இல்லை, அதாவது என்னன்னா அந்த டிஃப்ரென்ஸ் நம்ம வந்து நம்ம என்ன சொல்றோம்னா, சரி அந்த பேட்டர்ன் மாறுதுன்றீங்க அசம்பிளிக்கும் பார்லிமெண்ட்டுக்கும் ரைட்டு. ஆனால் வந்து இந்த ஓட்டு திருட்டுன்றது நாங்கள் ப்ரூவ் பண்றோம்னா ஏன் உங்களால் ப்ரூவ் பண்ண முடியல? மகாதேவபுரால அந்த வீட்டை போய் இன்னைக்கு பிரஸ் போய் பார்த்துட்டாங்களே, பார்த்து ஆதாரபூர்வமாக தரவுகளை கொடுத்துட்டாங்களே, இவர் அதுக்கு என்ன சொல்றாரு அண்ணாமலை? நீ இல்லை அந்த மாதிரி இல்லைன்னு சொல்ல வேண்டியது தானே தைரியமா? அது நடக்கவே இல்லை. அப்புறம் அந்த வீடே பொய்யா? அங்க இருக்கிற வாக்காளர் நாற்பத்தி ஆறு பேர் உள்ள இருந்து எப்படி ஒரே வீட்டுல இருந்து அவ்வளவு பேர் வந்து ஓட்டு போடுவான்? அப்ப இது டோட்டலா வந்து எலெக்ஷன் கமிஷனோட ஆதரவோடு நடைபெற்ற ஒரு மிகப்பெரிய சதி செயல்.
எலெக்ஷன் கமிஷன் அப்படிங்கிறது ஒரு இண்டிபெண்டன்ட் பாடி, அதை வந்து பாஜகவுடைய கைப்பாவை மாதிரி எதிர்கட்சிகள் சித்தரிக்கிறாங்கன்னு சொல்றாங்க.
எலெக்ஷன் கமிஷன் மட்டும் இல்லை, நீங்க எல்லாமே இண்டிபெண்ட் பாடினா இப்போ இடி என்ன, இப்போ யாராவது ஒருத்தர் இப்போ யாரை எதிர்க்கிறாங்களோ உடனே அவங்க வீட்டுக்கு இடி ரைடு போகுது. யார் யார் இப்போ இப்போ பார்த்தீங்கன்னா பிஜேபியில் அல்லாத வேற கட்சியில இருக்கிற ஒரு தலைவர் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்கள மிரட்டுறது, அவங்களுக்கு இடி போகும். அவர் மறுநாளே வந்து பிஜேபியில் சேர்ந்துருவார். சேர்ந்த உடனே அவர் வாஷிங் மிஷின்ல போட்டு அவர் பியூர் ஆயிட்டார்.
ஊழல் குற்றச்சாட்டு பண்ணி அவங்க வீட்டில் ஈடி ரைடு பண்ணி அவங்க அரெஸ்ட் பண்றாங்க, அரெஸ்ட் பண்றோம்னு மிரட்டுறாங்க. அப்புறம் இங்க வந்த பிறகு திருப்பி பிஜேபியில் சேர்த்துக்கிறாங்க. இது வடநாட்டில் எத்தனை வட இதுல இந்தியாவில் வந்து உழவு அந்த மாதிரி எல்லாம் நிறைய ஸ்டேட்ல அந்த மாதிரி நடந்திருக்கு. எதுக்கு சொல்ல வரேன்னா, இந்த எல்லாமே இவங்களோட கண்ட்ரோல்ல இருக்கிற எல்லாமே வந்து அதாவது அது இண்டிபெண்ட் பாடியா கிடையாது. It is all company maintain by நம்முடைய மோடி கவர்மெண்ட் தான். அவங்க அவங்க என்ன சொல்றாங்களோ அதுதான் அவங்க செய்யறாங்க. இல்லைன்னா அவங்க சொல்லட்டுமே, தைரியமா கொடுத்துட்டு போகட்டுமே. நாங்கள் கேட்குற ரெக்கார்ட்ஸை கொடுக்க சொல்லுங்க. rahul Gandhi கேட்கறாருல, கேட்டால் அதெல்லாம் இல்லைன்னு சொல்லி ப்ரூவ் பண்ணுங்க. அதை விட்டுட்டு எங்களை இப்போ மக இதுக்கு பார்லிமெண்ட்ல வந்தால் எங்களை வந்து விவாதம் பண்ண விடுறதில்ல, நீங்களா இஷ்டத்துக்கு பேசுறது, மைக்கை கட் பண்றது, எதுவுமே வந்து எதேச்சிகாரத்தின் உச்சகட்டத்தில் போயின்னு இருக்கு.
நீங்க rahul Gandhi தான் மக்களின் பிரதமர்னு சொல்றீங்க.
ம்
இந்தியா கூட்டணி பிஜேபிக்கு எதிராக உருவாக்கின அந்த கூட்டணியிலிருந்து ஆம் ஆத்மி வெளியே போயிட்டாங்க. பல கட்சிகள் வந்து ஒவ்வொரு தேர்தலுக்கு ஏற்ற மாதிரி நிலைப்பாடுகளை எடுக்கிறாங்க. இப்ப rahul காந்தியை தலைவராகவோ அல்லது பிரதமர் வேட்பாளராகவோ எத்தனை கட்சிகள் ஏத்துக்குச்சுன்ற கேள்வியும் இருக்குல்ல.
அதாவது முதல் முதல்ல குரல் கொடுத்து தமிழகத்திலிருந்து நம்முடைய திமுக தான். நம்முடைய முதலமைச்சர் மாண்பு முதலமைச்சர் தளபதி அவர்கள், அவர் தான் வந்து பிரதமர் வேட்பாளர் முதல் முதல்ல அனௌன்ஸ் பண்ணாங்க. ஒன்று. அடுத்தது இப்போ வட இந்தியாவில் வந்து அவங்க வந்து அந்த சமயத்துக்கு ஏற்ற மாதிரி, நேரத்துக்கு ஏற்ற மாதிரி அவங்களோட உள்ளூர் பாலிடிக்ஸ், லோக்கல் பாலிடிக்ஸ், அதனால ரீஜனல் ரீஜனல் அரசியலில் அவங்க பார்க்கும்போது அதுக்கு அந்த நேரத்துக்கு ஏற்ற மாதிரி ஷைன் ஆகுறாங்க. இப்போ எல்லாருமே யுனைட் அதாவது ஏற்கனவே ஆயிட்டாங்க. இப்போ அவங்களுக்குள்ள திடீர்னு யாராவது நான் பிரதமர் ஆகணும், அதை ஆகணும் அப்படி இப்படின்னு சொல்லி மம்தா பானர்ஜி அவர்களும் இந்த மாதிரி இந்த ஆம் ஆத்மி வந்து நம்பவே முடியாது. அது வந்து ஒரு பார்ட்டி வந்து அது ஒரு கிறுக்கு பிடிச்ச பார்ட்டி, அது எந்த நேரத்தில் எப்படி போகும்னு தெரியாது. மற்றவங்களாம் ஓகே, மற்றவங்களாம் வந்து ஓரளவுக்கு வருவாங்க, சில டிமாண்ட்ஸ் வைப்பாங்க. இப்போ மம்தா பானர்ஜி வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து அந்த இடத்துல இப்போ இதில் வந்து வெஸ்ட் பெங்கால் இது மேற்கு வங்கத்தில் அவங்க வந்து கண்டிப்பாக வந்து இது பண்ணி ஆகணும். அவங்களோட ரோ லோக்கல் ரீஜனல் பாலிடிக்ஸ் இருக்கு. இப்போ தமிழகத்தில் அதே மாதிரி தான். இப்போ தமிழகத்தில் இப்போ இருக்குன்னா அந்த ஸ்டாண்டுக்கு ஏற்ற மாதிரி தான் எடுக்கணும். பட் ஒட்டுமொத்தமாக ஒரு பிரதமர் இப்போ மோடிக்கு அடுத்தது யார் இருக்கா? இப்போ மோடி, இப்போ பிஜேபியில் மோடி, காங்கிரஸ்ல யார் இருக்கா? இப்போ எங்களுக்கு இப்போ சோனியா காந்திக்கு அந்த பதவி தேடி வர பதவியை மன்மோகன் சிங் பிரதமர் ஆகிறதுக்கு அவங்களே விட்டு கொடுத்து போனாங்களே. அப்போ அந்த தியாகம், அந்த குடும்பம் வந்து தனக்கு தேடி வந்த பிரதமர் பதவி வேணான்னு சொல்ற அந்த தைரியம் வைராக்கியம் யார்கிட்ட இருக்கும்? ஸோ அதனால அந்த குடும்பமே தியாகம் பண்ண குடும்பம். இவங்களுக்கு என்னன்னா முதல்ல என்ன சொல்லிட்டே இருந்தாங்க, வெறும் நேரு குடும்பம் மட்டும் தான் வரணுமா, வெறும் நேரு குடும்பம் மட்டும். இப்போ நம்ம அப்போ பார்ட்டி பிரசிடென்ட் யாரை போட்டோம்? மல்லிகார்ஜுன கார்கே போட்டாச்சு. போட்டோடனே உடனே அவர் டம்மி, இவர் வந்து சும்மா rahul Gandhi சொல்றதான் செய்யறாரு. இவங்களுக்கு வந்து குறை சொல்லின்னு குற்றம் கண்டுபிடித்தே பேர் வாங்கணும்னு பாக்குறாங்க. ஆனால் அவங்களோட தேர் டேஸ் ஆர் கவுண்டட்.
அதாவது நம்பர்டு, டேஸ் are numbered, அந்த ஸ்டெப்ஸ் are measured, அப்படி தான் போயினுக்குது.
ஓகே சார், rahul Gandhi கைதை இந்தியா கூட்டணியில் இல்லாத வேறொரு கட்சி தலைவர் கண்டிச்சிருக்காரு, தவெக தலைவர் விஜய்.
தவெக தலைவர் விஜய் இல்லை, அது நாங்கள் வரவேற்கிறோம். இப்போ அவரே அரசியலுக்கு முத முதல்ல வரும்போது நாங்கள் வரவேற்றோம். நாங்கள் வந்து அவர் வந்து இப்போ தான் ஒரு விதை, இப்போ தான் விதை இருக்கு, இனிமேல் தான் அவர் செடியாக முளைச்சி இப்போ இதுவாகி அதுக்கப்புறம் மரமாக ஆகணும். பட் அவர்கிட்ட இருந்து எங்களுக்கு ஒரு சந்தோஷம், இந்த மாதிரி வந்து ஒரு ஆகுது. ஏன்னா ரெண்டு பேரும் இளைஞர், ரெண்டு பேரும் ஈர்க்கப்படுறாங்க. ராகுல் காந்தியோட விஷயங்கள் அவருக்கு ஈர்க்கப்படுது. ஏன்னா ஏற்கனவே வந்து இப்போ இல்லை, இவர் வந்து விஜய் வந்து ஒரு ஏறத்தாழ நாலு மூணு அஞ்சு மூணு வருஷம் முன்னாடி rahul Gandhi நேராக போய் பார்த்தார். பார்த்துட்டு அவர் காங்கிரஸ்ல இணையத்துக்கு வந்தார். வந்து அவர் இளைஞர் காங்கிரஸ் தலைவர் பதவி அவர் வந்து இது பண்ணாங்க. அப்போ வந்து அவர் எடுத்த உடனே நம்ம அதை பண்ண முடியாது, நாங்கள் வந்து எலெக்ஷன் வச்சு தான் வந்து எல்லாம் பண்ணுறோம், it is not a nominated posting, it is elected அது அப்படின்னு சொல்லி அப்போ கொஞ்சம் பேக் ஆயிடுச்சு. இல்லைன்னா அவர் இந்த நேரம் காங்கிரஸில் ஒரு பெரிய ஃபோர்ஸாக இருந்திருப்பார் தமிழ்நாட்டுக்கு.
ஒரு இணக்கம் இருக்கா உங்களுக்கும் அவங்களுக்கும்?
இருக்கு இருக்கு, அதில் ஒன்றும் மாற்றமே கிடையாது. நாங்கள் விஜய் வந்து ஒரு யங்ஸ்டர் ஈர்க்க, they they are the crowd pullers. அவங்க எந்த அளவுக்கு அது வாக்குகளாக மாறும்ன்றது நமக்கு வந்து, நம்ம இப்போ ஒரு எக்ஸாம் இப்போ தான் படிச்சுட்டு இருக்கோம், நம்ம போய் எக்ஸாம் எழுதுனா தானே மார்க் வாங்கும்போது தானே தெரியும். ஏன்னா எக்ஸாம் எழுத கூட தெரியாது, அந்த மார்க் வந்து அனௌன்ஸ் ஆகும்போது தான் பரவாயில்லப்பா நம்ம எழுதின எக்ஸாமுக்கு நம்ம எழுதின திறமைக்கு இவ்வளோ மார்க் வந்துக்குது அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். ஸோ அதனால் இதுவரையிலும் அது அந்த எக்ஸாம் எழுதி பாஸ் ஆனால் தான் அதனோட அவங்களோட வெயிட்டேஜ் தெரியும்.
யங்ஸ்டர்ஸோடைய சாய்ஸா விஜய் இருக்காருன்னு ஒரு பார்வை இருக்கே, களம் எப்படி இருக்கு சார்?
இல்லை இல்லை, அது உண்மைதாங்க. யங்ஸ்டர் வந்து எல்லாம் விருப்பப்படுறாங்க. யங்ஸ்டரை வந்து நீங்கள் ஓட்டர்ஸாக பார்க்காம, அதாவது ஃபீமேல் யங்ஸ்டரும் அது கேர்ள்ஸாக இருக்காங்க, பாய்ஸாக இருக்காங்க, ஆனால் அவங்கள ஓட்டர்ஸை பார்க்காம அவங்கள ஃபேன்ஸாக பாருங்க. ஏன்னா இவங்க எல்லாருமே வாக்குகளை அளிப்பாங்களான்னு தெரியாது. இவங்க ஃபேன்ஸாக போயிட்டு ஒரு செல்ஃபி எடுப்பாங்க, அதை வந்து இன்ஸ்டாலையும் இதுலையும் Facebookலையும் Twitterலையும் போட்டு அதை அப்படியே சார் விஜய் தலை தளபதியோட நான் நின்று போனேன்னு போடுவாங்க. ஆனால் அவங்க வாக்களிப்பார்களா இவர் மேலே வந்து? அப்போ இவர் வந்து he has to react. அவர் வந்து மக்கள் போராட்டங்கள் தன்னை முன்னிறுத்திக்கணும், வழியில வந்து மக்களோட மக்களாக வந்து கலந்து பேசணும். இதெல்லாம் பண்ணும்போது தானே மக்கள் ஈர்க்கப்படுவாங்க. அது வெறும் யங்ஸ்டர் மட்டும் ஓட்டு போட்டால் பத்தாது இல்லை. அதுக்கப்புறம் அதுக்கு அடுத்த லெவல் இப்போ யங்ஸ்டர்னா ஒரு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் ஸ்லாப்ல போயிடுச்சு. அதுக்கப்புறம் thirty years, thirty five years, forty, fifty அவங்களாம் யாருக்கு ஓட்டு போடுவாங்க?
இன்னும் சில பேர் சொல்றாங்க விஜய்லாம் ஒன்று ரெண்டு பர்சன்ட் மூணு பர்சன்ட் வாங்குவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க.
இல்லை, அதாவது இப்போ எக்ஸ் ஏற்கனவே எடுத்த சர்வே சொல்கிறது எங்களுக்கு இன்னும் கன்ஃபார்மாக தெரியல. ஒரு ஏறத்தாழ ஒரு ஏழுலேருந்து எட்டு சதவீத வாக்குகள் அவர் பெறக்கூடிய ஒரு கெப்பாசிட்டி இருக்குன்னு சொல்கிறாங்க. இது எல்லாமே வந்து நம்ம பேப்பரில் தான் பார்க்குறோம். என்ன சொன்னேன், எக்ஸாம் முதல்ல படிப்பில் எக்ஸாம் எழுதணும், எழுதி அவர் பாஸ் ஆன தான் தெரியும். ஸோ அதனால் அது இல்லாமல் யார் ஓட்டு அவர் டார்கெட் பண்ணி எடுக்கிறாருன்றது முக்கியம். இது வந்து சீமானோட ஓட்டு போதா, சிறுபான்மை ஓட்டு கலைக்கப்படுதா, அதிமுகவோட ஓட்டு போகுதா? அதனால எதுவுமே நம்ம ஒரு you can come to the assumption only. வந்து அந்த களத்தில் பார்த்து அது எலெக்ஷன் நெருக்கத்தில் நமக்கு வந்து ஒரு கிளியர் பிக்சர் கிடைக்கும். நல்லவர்களை தேர்ந்தெடுக்க வேண்டும். மிக விரைவில் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் வரப்போகுது. அதனால் வந்து தொகுதிக்கு யார் நல்லது செய்யக்கூடியவர்கள், தமிழ்நாட்டுக்கு யார் நல்லது செய்யக்கூடியவர்கள், அப்படி பார்த்து நான் இன்னாருக்கு தான் ஓட்டு போடுங்கன்னு நான் சொல்ல வரல. ஆனால் எங்களுக்கு ஒரு காங்கிரஸுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க. காங்கிரஸ் தலைமையிலான ஒரு கூட்டணி ஆட்சி அமைவதற்கு மக்கள் வாக்களிக்க வேண்டும் என்பது இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
நன்றி சார். நன்றி.
நன்றி, வணக்கம்.